செல்வன் ஐந்தாம் பாகம் தியாக சிகரம் பன்னிரண்டாம் அத்தியாயம் தூமகேது மறைந்தது நெடு நேரத்துக்கு அப்பால் பழுவேட்டரையருக்கு சிறிது நினைவு வந்தபோது அவர் ஒரு பயங்கரமான போர்க்களத்தில் இருப்பதை கண்டார் வாள்கள் ஒன்றோடொன்று மோதி ஜனஜனவென்று ஓங்கார ஒளி கிளப்பின ஒரு பக்கத்தில் ஜய பேரிகைகள் முழங்கிக் கொண்டிருந்தன அவற்றுடன் சேர்ந்து ஆயிரக்கணக்கான குரல்கள் மகா ராஜாதிராஜ பாண்டிய மன்னர் வாழ்க பாண்டிய விரோதிகள் வீழ்க என்று கோஷமிட்டான் இன்னொரு பக்கத்தில் ஆயிரக்கணக்கான குரல்கள் கங்க மன்னன் விழுந்து விட்டான் ஓடுங்கள் ஓடுங்கள் என்று கூக்குரலிட்டன ஓடுகிறவர்களை தடுத்து நிறுத்தும் குரல்கள் சிலவும் கேட்டன அப்போது திடீரென்று ஒரு கணம் போர்க்களத்தில் நிசப்தம் நிலவியது பழுவேட்டரையர் சுற்றுமுற்றும் பார்த்தார் இரண்டு கால்களையும் இழந்த விஜயாலய சோழனை இன்னொரு நெடுதுயர்ந்த அஜானு பாகுவான மனிதன் தன் தோள்களிலே தூக்கிக் கொண்டு வந்தான் தோள்மீது அமர்ந்திருந்தவன் இரண்டு கரங்களிலும் இரண்டு ராட்சத வாள்களை ஏந்தி கொண்டிருந்தான் சோழ வீரர்களே நெல்லுங்கள் பல்லவர்களே ஓடாதீர்கள் ஆறிலும் சாவு நூறிலும் சாவு நுணைப்பின் தொடர்ந்து வாருங்கள் எதிரிகளை சின்னா பின்னம் செய்வோம் என்று அவன் கோஷித்தான் ஓடத் தொடங்கியிருந்த சோழ பல்லவ வீரர்கள் விஜயாலய சோழனை பார்த்துவிட்டு அவன் வார்த்தைகளை கேட்டுவிட்டு நின்றார்கள் அவர்களுடைய முகங்களிலே சோர்வும் பீதியும் நீங்கி மீண்டும் தீரமும் வீரக்களையும் தோன்றின பின் வாங்கியவர்கள் முன்னேறத் தொடங்கினார்கள் இந்த அதிசய மாறுதலுக்குக் காரணமாயிருந்த விஜயாலய சோழனை மீண்டும் பழுவேட்டரையர் பார்த்தார் அவனை தோளிலே தாங்கிக் கொண்டிருந்த வீரனையும் பார்த்தார் அதிசயம் அதிசயம் அப்படி தாங்கிக் கொண்டு நின்ற வீரன் தாமேதான் என்பதை கண்டார் அந்த பழுவேட்டரையர் ஒரு கையால் தம் தோளின் மீதிருந்த இருகாலும் இல்லாத விஜயாலய சோழனை பிடித்து கொண்டு இன்னொரு கையில் பிடித்திருந்த நீண்ட கத்தியை கொண்டே எதிரிகளிடையே புகுந்தார் அவர்கள் இருவரும் போன இடமெல்லாம் பாண்டிய வீரர்களின் தலைகள் தரையில் உருண்டு விழுந்தன போர் நிலைமை அடியோடு மாறிவிட்டது பாண்டிய சைனியம் சிதறி ஓடியது சோழ பல்லவர்கள் வென்றார்கள் எட்டு திக்கும் அதிரும்படி ஜயபேரிகைகள் முழங்கின பல்லவ சக்கரவர்த்திக்கு முன்னால் விஜயாலய சோழர் அமர்ந்திருந்தார் அவருக்கு அருகில் பழுவேட்டரையர் நின்றார் பல்லவ சக்கரவர்த்தி சோழ மன்னரை பார்த்து வீராதி வீரரே உம்மாலே இன்று தோல்வி வெற்றியாயிற்று இனி சோழ நாடு சுதந்திர நாடு நீரும் உமது வீர புதல்வன் ஆதித்தனும் உங்கள் சந்ததிகளும் என்றென்றும் சுதந்திர மன்னர்களாக சோழ நாட்டை ஆளுவீர்கள் என்றார் உடனே விஜயாலய சோழர் தமக்கருகில் நின்ற பழுவேட்டரையரை பார்த்து அத்தான் தங்களாலேதான் இந்த வெற்றி நமக்கு கிட்டியது சுதந்திர சோழ நாட்டின் சேனாதிபதியாகவும் தனாதிகாரியாகவும் உம்மை நியமிக்கிறேன் உமது சந்ததிகளும் சோழ குலத்துக்கு உண்மையாயிருக்கும் வரையில் தனாதிகாரிகளாகவும் சேனாதிபதிகளாகவும் இருப்பார்கள் என்றார் பழுவேட்டரையரின் காயங்கள் நிறைந்த முகம் பெருமிதத்தால் மலர்ந்தது திடீரென்று அந்த முகத்தில் கடும் கோபம் தோன்றியது அந்த பழைய பழுவேட்டரையர் இந்த புதிய பழுவேட்டரையரை பார்த்தார் அட பாவி துரோகி சண்டாளா என் குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பே ஆறு தலைமுறையாக சேர்ந்த அருமையான வீரப்புகழையெல்லாம் நாசமாக்கிக் கொண்டாயே சினேகிதத் துரோகம் எஜமான துரோகம் செய்தாயே சோழ குலத்தின் பரம்பரை பகைவர்களுக்கு உன்னுடைய வீட்டிலே இடங்கொடுத்தாயே உன்னுடைய பொக்கிஷத்திலிருந்து பொருள் கொடுத்தாயே உன்னால் அல்லவோ இன்று சோழ குலத்துக்கு இறுதி நேரப்போகிறது உற்ற பழி உலகம் உள்ள அளவும் மாறவே மாறாது என்று சபித்தார் சபித்த பழுவேட்டரையரின் கண்களில் கண்ணீர் தாரை தாரையாகப் பெருகியது பிறகு மற்றும் பல பழுவேட்டரையர்கள் வந்தார்கள் ஒவ்வொருவரும் தாம் தாம் செய்த வீரச் செயல்களை கூறினார்கள் ஒவ்வொருவரும் பழுவேட்டரையரை சபித்தார்கள் பின்னர் எல்லாரும் சேர்ந்து சபித்தார்கள் சண்டாளா குல துரோகமும் ராஜத் துரோகமும் செய்து விட்டாயே நாங்கள் உயிரை கொடுத்து சம்பாதித்த வீர புகழையெல்லாம் நாசமாக்கி விட்டாயே உண்புத்தி ஏன் இப்படி போயிற்று என்றார்கள் பழுவேட்டரையர்கள் மறைந்தார்கள் கொடும்பாளூர் வேளிர்களும் திருக்கோவலூர் மலையமான்களும் வந்தார்கள் தன்னந்தனியே நின்ற பழுவேட்டரையரை சூழ்ந்து கொண்டார்கள் சீச்சி நீயும் மனிதனா சோழர் குலத்தை நீயும் உன் பரம்பரையுந்தான் தாங்கி வந்தது என்று பெருமை அடித்துக் கொண்டாயே இப்போதை என்ன சொல்லுகிறாய் சோழ குலத்துக்கு நீ யமனாக மாறிவிட்டாயே பாதகா உன் பவிசு எங்கே என்று கூறி எக்காலம் கொட்டிச் சிரித்தார்கள் அவர்களுக்கு பின்னால் கூட்டமாக நின்ற சோழ நாட்டு மக்கள் கல்லையும் மண்ணையும் வாரி பழுவேட்டரையர் மீது எரிய தொடங்கினார்கள் அச்சமயம் சுந்தர சோழ சக்கரவர்த்தி அந்த கூட்டத்தை விலக்கிக் கொண்டு பலமற்ற கால்களினால் தள்ளாடி நடந்து வந்தார் வேளிர்களையும் மலையமான் மற்றவர்களையும் கோபமாக பார்த்தார் சீச்சி என்ன காரியம் செய்கிறீர்கள் வீராதி வீரரான பழுவேட்டரையர் மீதா கல்லையும் மண்ணையும் எரிகிறீர்கள் அவரையா துரோகி என்கிறீர்கள் பழுவேட்டரையரின் துரோகத்தினால் நானும் என் குலமும் அழிந்து போனாலும் போகிறோம் நீங்கள் யாரும் அவரை குற்றம் சொல்ல வேண்டாம் தனாதிகாரி வாரும் என்னுடன் அரண்மனைக்கு என்றார் ஜனக்கூட்டம் கலைந்து போயிற்று சுந்தர சோழரும் மறைந்தார் தம்பி காலாந்தக கண்டர் மட்டும் பழுவேட்டரையர் முன்னால் நின்றார் அண்ணா நம்மிடம் இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறாரே சக்கரவர்த்தி அவருக்கு துரோகம் செய்யலாமா அவருடைய குலத்தை அழிக்க வந்த பெண் பேயை நம் அரண்மனையில் வைத்து கொண்டிருக்கலாமா என்றார் உடனே அவரும் மறைந்தார் வந்தியத்தேவனும் கந்தமாறனும் அவர்களை யொத்த வாலிபர்களும் பெரிய பழுவேட்டரையரை சூழ்ந்து கொண்டார்கள் மீசை நரைத்த கிழவா உனக்கு ஆசை மட்டும் நரைக்கவில்லையே பெண் மோகத்தினால் அழிந்து போனாயே உன் உடம்பிலுள்ள அறுபத்து நாலு புண்களும் இப்போது என்ன சொல்லுகின்றன அவை வீரத்தின் பரிசான விழுப்புண்களா அல்லது துரோகத்தின் கூலியான புழுப்புண்களா என்று கேட்டுவிட்டு கலகல வென்று சிரித்தார்கள் அவர்களை கொல்லுவதற்காக பழுவேட்டரையர் தம் உடைவாளவை எடுக்க முயன்றார் ஆனால் உடைவாள் இருக்க வேண்டிய இடத்தில் அதை காணவில்லை இச்சமயத்தில் குந்தவை பிராட்டி வந்தாள் வாலிபர்களை நோக்கி கையமர்த்தி சிரிப்பை நிறுத்தினாள் பாட்டா இவர்களுடைய விளையாட்டு பேச்சை தாங்கள் பொருட்படுத்த வேண்டாம் தங்கள் அரண்மனையில் உள்ள பெண் வேடங்கொண்ட விஷப்பாம்பை துரத்தி விடுங்கள் எல்லாம் சரியாகி விடும் என்றாள் அவர்கள் மறைந்தார்கள் பழுவேட்டரையர் குலத்தை சேர்ந்த பெண்கள் வரத் தொடங்கினார்கள் பத்து பேர் நூறு பேர் ஆயிரம் பேர் ஆறு தலைமுறையை சேர்ந்தவர்கள் வந்து அவரை சூழ்ந்து கொண்டார்கள் ஐயையோ உனக்கு இந்த கதியா நேர வேண்டும் நம்முடைய வீர குலத்துக்கு உன்னால் இந்த பெரும் பழியா ஏற்பட வேண்டும் நாங்கள் எங்கள் கணவன்மார்களையும் அண்ணன்மார்களையும் தம்பிமார்களையும் பத்து மாதம் சுமந்து பெற்ற பிள்ளைகளையும் சோழ நாட்டுக்காக போர்க்களத்துக்கு அனுப்பி வைத்தோமே அவர்கள் இரத்தம் சிந்தி உயிரை கொடுத்து பழுவூர் வம்சத்துக்கு இணையில்லா புகழை தேடி தந்தார்களே அதையெல்லாம் ஒரு நொடியில் போக்கடித்து கொண்டாயே என்று கதறினார்கள் பெண்களே வாயை மூடிக்கொண்டு அந்த புறத்துக்கு போங்கள் என்னால் ஒரு பழியும் உண்டாகாது என்று பழுவேட்டரையர் கஷ்டப்பட்டு பதில் கூறினார் அப்போது அந்த பெண்கள் ஒரு திசையில் சுட்டி காட்டினார்கள் யமதர்மராஜன் எருமைக்கடா வாகனத்தில் ஏறிக்கொண்டு கையில் வேலும் பாசக் கயிறும் எடுத்து கொண்டு வந்தான் பழுவேட்டரையரை நெருங்கினான் போகிற போக்கில் பழுவேட்டரையா உனக்கு மிக்க வந்தனம் சுந்தர சோழனுடைய உயிரையும் அவனுடைய மக்கள் இருவர் உயிரையும் ஒரே நாளில் கொண்டு போக உதவி செய்தாய் அல்லவா உனக்கு என் நன்றி என்று கருதினான் யமதர்மராஜன் இல்லை இல்லை நான் உனக்கு உதவி செய்யவில்லை செய்ய மாட்டேன் உன்னை தடுப்பேன் யமனே நில் நில் என்று பழுவேட்டரையர் அலறினார் யமனை தடுத்து நிறுத்துவதற்காக விரைந்து செல்ல முயன்றார் ஆனால் அவரை ஏதோ ஒரு சக்தி பிடித்து நிறுத்தியது ஏதோ ஒரு பெரிய பாரம் அவரை அமுக்கியது நின்ற இடத்திலிருந்து அவரால் நகர முடியவில்லை பார்த்தாயா நாங்கள் சொன்னது சரியாக போய்விட்டதே என்று கூறிவிட்டு பழுவேட்டரையர் குலப்பெண்கள் பெண்கள் ஓவென்று சத்தமிட்டு புலம்பினார்கள் அவர்களில் பலர் ஒப்பாரி வைத்து அழுதார்கள் அவர்களுடைய அழுகுறலின் சத்தம் நிமிடத்துக்கு நிமிடம் அதிகமாகி வந்தது பழுவேட்டரையரால் அதை சகிக்க முடியவில்லை அவர் பேச முயன்றார் ஆனால் அழுகை சத்தத்தில் அவர் பேச்சு மறைந்து விட்டது அழுகையும் புலம்பலையும் கேட்க சகிக்கவில்லை இரண்டு கைகளினாலும் செவிகளை பொத்திக்கொள்ள முயன்றார் ஆனால் அவருடைய கைகளும் அசைவற்று கிடந்தன அவற்றை எடுக்கவே முடியவில்லை ஒரு பெரு முயற்சி செய்து கரங்களை உதறி எடுத்தார் அந்த முயற்சியிலே அவருடைய கண்ணிமைகளும் திறந்து கொண்டன சட்டென்று நினைவு வந்தது அத்தனை நேரமும் அவர் அனுபவித்தவை மனப்பிரமையில் கண்ட காட்சிகள் என்பதை உணர்ந்தார் ஆனால் ஓலக்குரல் மட்டும் கேட்டு கொண்டிருந்தது சற்று கவனித்துக் கேட்டார் அவை பெண்களின் ஓலக்குரல் அல்ல நரிகளின் ஊலைக்குரல் அவர் நினைவு இழந்து கொண்டிருந்த சமயத்தில் இலேசாக காதில் விழுந்த சம்பாஷணை ஞாபகத்துக்கு வந்தது கிழவன் செத்து போய்விட்டான் என்றது ஒரு குரல் நன்றாகப் பார் பழுவேட்டரையனுடைய உயிர் ரொம்ப கெட்டி யமன் கூட அவன் அருகில் வர பயப்படுவான் என்றது மற்றொரு குரல் யமன் பயப்பட்டாலும் இ பயப்படாது கொஞ்ச நஞ்சம் உயிர் மிச்சம் இருந்தாலும் நரிகள் சரிப்படுத்திவிடும் பொழுது விடியும்போது கிழவனின் தான் மிச்சம் இருக்கும் நல்ல சமயத்தில் நீ பிளந்த மண்டபத்தை தள்ளினாய் இல்லாவிடில் நான் அந்த கதியை அடைந்திருப்பேன் கிழவன் என்னை கொன்றிருப்பான் எங்கே மண்டபத்தை நகர்த்த முடியுமா பார்க்கலாம் சற்று பொறுத்து துளிகூட அசையவில்லை ஒரு பகைவனுடைய பள்ளி படையை கொண்டு இன்னொருவனுக்கும் வீரக்கல் நாட்டிவிட்டோம் என்று கூறிவிட்டு மந்திரவாதி கலகலவென்று சிரித்தான் சிரித்தது போதும் வா படகு பீத்து கொண்டு ஆற்றோடு போய்விட போகிறது அப்புறம் கொள்ளிடத்தை தாண்ட முடியாது இந்த வார்த்தைகளை ஞாபகப்படுத்தி கொண்டு பழுவேட்டரையர் தம்முடைய நிலை இன்னதென்பதை ஆராய்ந்தார் ஆம் அவர் மீது பள்ளிப்படை மண்டபத்தின் ஒரு பாதி விழுந்து கிடந்தது அதன் பெரிய பாரம் அவரை அமுக்கிக் கொண்டிருந்தது ஆனால் மூச்சுவிட முடிகிறதே எப்படி நல்ல வேளையாக மண்டபத்தோடு விழுந்த மரம் அவர் தோளின் மீது படிந்து அதன் பேரில் மண்டபம் விழுந்திருந்தது மண்டபத்தையொட்டியிருந்த ஒட்டியிருந்த மறந்தான் அவர் உயிரை காப்பாற்றியது மண்டபம் நேரே அவர் மேல் விழுந்திருந்தால் மார்பும் தலையும் போயிருக்கும் கிழவனார் தம்முடைய உடம்பின் வலிமையை தாமே ஆச்சரியப்பட்டார் அந்த பெரிய பாரத்தை இத்தனை நேரம் சுமந்தும் தம்முடைய உயிர் போகவில்லை என்பதை உணர்ந்து கொண்டார் ஆனால் இவ்வளவு கெட்டியான உயிரை இன்னமும் காப்பாற்றிக் கொள்ள முடியுமா எப்படியாவது காப்பாற்றிக் கொண்டேயாக வேண்டும் காப்பாற்றி கொண்டு சோழ குலத்துக்கு நேரவிருந்த அபாயத்தை தடுக்க வேண்டும் அப்படி தடுக்காவிட்டால் அவருடைய குலத்துக்கு என்றும் அழியாத பழி இவ்வுலகில் ஏற்படுவது நிச்சயம் வானுலகத்துக்கு போனால் அங்கேயும் அவருடைய மூதாதையர்கள் அனைவரும் அவரை சவிப்பார்கள் ஆகையால் எந்த பாடுபட்டாலும் இந்த மரத்தையும் மண்டபத்தையும் அப்புறப்படுத்தி எழுந்திருக்க வேண்டும் ஐயோ எத்தனை நேரம் இங்கே இப்படி நினைவு இழந்து கிடந்தோமோ என்னமோ தெரியவில்லையே இதற்குள் ஒருவேளை நாம் தடுக்க விரும்பும் விபரீதங்கள் நேரிட்டிருக்குமோ இதற்கிடையில் நரிகளின் குரல் நெருங்கி நெருங்கி வந்து கொண்டிருந்தது நரிகள் மூச்சுவிடும் சத்தம் அவர் தலைக்கு அருகில் கேட்டது ஆகா இந்த நரிகளுக்கு கூடவா பழுவேட்டரையனை கண்டு இலக்காரமாக போய்விட்டது பார்க்கலாம் ஒரு கை பழுவேட்டரையர் ஒரு கையினால் மட்டும் அல்ல இரண்டு கைகளினாலும் பார்க்கத் தொடங்கினார் தம் உடம்பில் மிச்சமிருந்த பலம் முழுவதையும் பிரயோகித்து அவர் மீது விழுந்து கிடந்த மரத்தை தூக்க முயன்றார் மரம் சிறிது சிறிதாக உயர உயர அதன் மேல் நின்ற மண்டபப் பாறை நகர்ந்து சரியத் தொடங்கியது இடையிடையே அவர் செய்த புகாரங்கள் நெருங்கி வந்த நரிகளை அப்பால் நகரும்படி செய்தன ஒரு யுகம் என தோன்றிய ஒரு நாழிகை முயன்ற பிறகு அவரை அமுக்கிக் கொண்டிருந்த மரமும் மண்டப பாறையும் சிறிது அப்பால் நகர்ந்து அவரை விடுதலை செய்தன அந்த முயற்சியினால் அவருக்கு ஏற்பட்ட சிரமம் காரணமாக சிறிது நேரம் அப்படியே கிடந்தார் பெரிய நெடுமூச்சுகள் விட்டார் ஆகாசத்தை அண்ணாந்து பார்த்தார் மண்டபத்துக்கு சமீபமாதலாலும் புயலில் மரங்கள் பல விழுந்து விட்டிருந்தபடியாலும் வானவகி நன்றாக தெரிந்தது இப்போது கருமேகங்கள் வானத்தை மறைத்திருக்கவில்லை வைர பொறிகள் போன்ற எண்ணற்ற நட்சத்திரங்கள் தெரிந்தன இலேசான மேகங்கள் அவற்றை சிறிது மறைத்தும் பின்னர் திறந்துவிட்டும் அதிவேகமாக கலைந்து போய் கொண்டிருந்தன சட்டென்று வானத்தில் வடதிசையில் தோன்றிய ஒரு விசித்திரமான நட்சத்திரம் அவருடைய கவனத்தை கவர்ந்தது அடடா சில நாளைக்கு முன்பு அவ்வளவு நீளமான பெற்றிருந்த தூமகேதுவா இப்போது இவ்வளவு குறுகி போயிருக்கிறது அந்த நட்சத்திரத்தின் ஒரு முனையில் சுமார் ஒரு அடி நீளம் வகைய புகைத்திரள் போல நீண்டிருந்தது பத்து நாளைக்கு முண்டுகூட வானத்தின் ஒரு கோணம் முழுதும் நீண்டிருந்த வால் இப்படி குறுகிவிட்ட காரணம் என்ன வானத்திலிருந்து பார்வையை அகற்றி சுற்று முற்றும் பார்த்தார் நரிகள் இன்னும் போகவில்லை என்பதை கண்டார் பத்து இருபது ஐம்பது நரிகள் இருக்கும் அவற்றின் கண்கள் நெருப்பு தணல்களைப் போல் காட்டின் இருளில் ஜொலித்துக் கொண்டிருந்தன கிழவன் எப்போது சாகப் போகிறான் என்று காத்து கொண்டிருந்தன போலும் போகட்டும் போகட்டும் அவ்வளவு மரியாதை பழுவேட்டரையனிடம் இந்த நரிகள் காட்டுகின்றனவே திடீரென்று வானமும் பூமியும் அந்த வனப்பிரதேசம் முழுவதும் ஒளிமயமாயின பழுவேட்டரையரின் கண்கள் கூசின அது மின்னல் அல்ல வேறு என்னவாயிருக்க கூடும் வானத்தை நோக்கினார் ஜாஜ்வல்யமாக பிரகாசித்த ஒரு தீப்பந்தம் வான வட்டத்திலே ஒரு கோணத்தில் பிரயாணம் செய்து கொண்டிருக்க கண்டார் அதன் பிரகாசம் அவருடைய கண்களை கூசச் செய்தது கண்ணை ஒரு கணம் மூடிவிட்டு திறந்து பார்த்தார் அந்த தீப்பந்தம் சிறிதாகி போயிருந்தது வர வர ஒளி குறைந்து வந்தது திடீரென்று அது மறைந்தே விட்டது பழையபடி இருள் சூழ்ந்தது இந்த அதிசயம் என்னவாயிருக்கும் என்று பழுவேட்டரையர் சிந்தித்து கொண்டே மீண்டும் வானத்தை நோக்கினார் குறுக தூமகேது சற்று முன் இருந்த இடத்தை பார்த்தார் அங்கே அதை காணவில்லை ஆகா தூமகேதுதான் விழுந்து விட்டது இதன் கருத்து என்ன இதன் விளைவு என்ன உலகத்தில் ஏதேனும் விபரீதம் நடக்கப் போவதற்கு அறிகுறிதான் குடும்பத்தினர் யாருக்காவது விபத்து நேரிடுவதற்கு அடையாளம் வால் நட்சத்திரம் மறையும் போது அரச குலத்தை சேர்ந்த யாரேனும் மரணம் அடைவார்கள் இது வெகுகாலமாக மக்களிடையே பரவியிருக்கும் நம்பிக்கை அப்படியெல்லாம் கிடையாது என்று சொல்லுவோரும் உண்டு அதன் உண்மையும் பொய்மையும் நாளைக்கு தெரிந்துவிடும் நாளைக்கா இல்லை இன்றைக்கே தெரிந்து போய்விடும் அதோ கீழ் வானம் வெளுத்துவிட்டது பொழுது புலரப் போகிறது இன்று இரவுக்குள் மூன்று இடங்களில் மூன்று விபரீத பயங்கர நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடும் அவை நடக்கப் போகும் விவரம் நமக்கு மட்டும் தெரியும் அவற்றை தடுக்கும் சக்தியும் நமக்குத்தான் உண்டு தடுப்பதில் வெற்றி பெற்றால் தூமகேது விழுந்த அபசகுணத்தை கூட வெற்றி கொண்டதாகும் இல்லாவிடில் அதை பற்றி என்னவே பழுவேட்டரையரால் முடியவில்லை தடுத்தேயாக வேண்டும் சோழர் குலத்தைச் சேர்ந்த மூவரையும் காப்பாற்றியேயாக வேண்டும் தமது முதல் கடமை மிக முக்கியமான கடமை ஆதித்த கரிகாலனை காப்பாற்றுவதுதான் அவனுக்கு விபத்து வந்தால் அதன் பழி தன் தலையில் நேராக விழும் ஆகையால் கொள்ளிடத்தை தாண்டி கடம்பூருக்கு உடனே போய் சேர வேண்டும் அதற்கு முன்னால் குடந்தைக்கு சென்று தஞ்சைக்கும் நாகைக்கும் எச்சரிக்கை அனுப்பிவிட்டு போவது நல்லது பின்னர் விதிவசம் போல் நடந்துவிட்டு போகிறது தாம் செய்யக்கூடியது அவ்வளவுதான் பழுவேட்டரையர் எழுந்திருக்க முயன்றார் உடம்பெல்லாம் ரணமாக வலித்தது மரம் விழுந்திருந்த இடம் மார்பையில் பொறுக்க முடியாத வேதனையை உண்டாக்கிற்று ஒரு கால் முறிந்து விட்டது போல் தோன்றியது தேகம் முழுவதும் பல்வேறு காயங்கள் பட்டிருந்தன அவற்றையெல்லாம் அந்த வீரக்கிழவர் பொருட்படுத்தவில்லை பல்லை கடித்து கொண்டு ஒரு பெரு முயற்சி செய்து எழுந்து நின்றார் முற்றும் பார்த்தார் நல்ல வேளையாக அவருடைய மரணத்துக்காக காத்திருந்த நரிகள் அதற்குள் போய்விட்டிருந்தன தூமகேது விழுந்தபோது உண்டான ஒளி வெள்ளத்தைக் கண்டு மிரண்டு அவை ஓடிப்போயின போலும் குடந்தை நகரம் அங்கிருந்து எந்த திசையில் இருக்கலாம் என்பதை ஒருவாறு நிர்ணயித்துக் கொண்டு புறப்பட்டார் திடமாக கால்களை ஊன்றி வைத்து நடக்கத் தொடங்கினார் வழியெல்லாம் புயல் அடித்து மரங்கள் விழுந்து கிடந்தன பெருமழையினாலும் கொள்ளிடத்து உடைப்பினாலும் வெள்ள காடாக இருந்தது இந்த எல்லாம் சிறிதும் பொருட்படுத்தாமல் பழுவேட்டரையர் நடந்தார் உள்ளத்தின் கொந்தளிப்பு உடலின் சிரமங்களை எல்லாம் மறந்து விடச் செய்தது ஆனாலும் நேரம் கொண்டே இருந்தது பொழுது விடிந்து இரண்டு ஜாம நேரம் ஆன சமயத்தில் குடந்தை நகரை அவர் அணுகினார் அந்த மாநகரின் மத்திய பிரதேசத்துக்கு போக அவர் விரும்பவில்லை அவரை இந்த கோலத்தில் பார்த்தால் ஜனங்கள் வந்து சூழ்ந்து கொள்வார்கள் என்ன ஏது என்று கேட்பார்கள் அவர் செய்ய விரும்பிய காரியத்தை துரிதமாகவும் திறமையாகவும் செய்ய முடியாமல் போய்விடும் ஆகையினால் நகரின் முனையிலேயே ஜன நெருக்கமில்லாத இடத்தில் யாரையாவது பிடித்து தஞ்சைக்கும் நாகைக்கும் ஓலை அனுப்ப வேண்டும் பிறகு ஒரு வாகனம் சம்பாதித்துக் கொண்டு கடம்பூருக்கு கிளம்ப வேண்டும் துர்க்கை அம்மன் கோவிலுக்கு அருகிலுள்ள ஜோதிடர் ஞாபகம் அவருக்கு வனதது ஆம் அது தனிப்பட்ட பிரதேசம் அக்கம் பக்கத்தில் வேறு வீடுகள் இல்லை ஜோதிடர் தகுந்த மனிதர் இனிய இயல்பு படைத்த மனிதர் ராஜ குடும்பத்துக்கும் முதன் மந்திரிக்கும் வேண்டியவர் அதனால் என்ன யாராயிருந்தாலும் இந்த காரியத்தை செய்வார்கள் ராஜ குடும்பத்துக்கு வேண்டியவராக இருப்பதால் இன்னும் ஆர்வத்துடன் செய்வார் ஆகா ஜோதிடருக்கு உண்மையில் ஜோதிடம் தெரியுமா ஜோதிட சாஸ்திரத்தில் உண்மை உண்டா என்பதையும் இச்சமயத்தில் பரிசோதித்து பார்த்து விடலாம் அம்மன் கோவிலையும் ஜோதிடர் வீட்டையும் பழுவேட்டரையர் அணுகிச் சென்றார் கோவிலுக்கு முன்னால் இருந்த நெடிய பெரிய மரம் புயலில் முறிந்து விழுந்து கிடந்தது முதலில் அவருடைய கவனத்தை கவர்ந்தது அடுத்தாட்போல் கோவிலை அடுத்து நின்ற இரட்டை குதிரை பூட்டிய ரதத்தின் பேரில் அவருடைய பார்வை விழுந்தது அது விசித்திரமான அமைப்புள்ள ரதம் அந்த ரதத்தின் மேற்பகுதி ஓர் ஓடத்தை போல் அமைந்திருந்தது வெள்ளம் வரும் காலங்களில் அவசரமாக பிரயாணம் செய்ய நேர்ந்தால் இம்மாதிரி ரதங்களை உபயோகப்படுத்துவார்கள் பெரிய நதிகளை கடக்கும் போது திடீரென்று நதியில் வெள்ளம் அதிகமாகிவிட்டால் ஓடத்தை ரதத்திலிருந்து தனியாக கழற்றி விடலாம் குதிரைகளை அவிழ்த்து விட்டால் அவை நீந்தி போய் கரை ஏறிவிடும் ரதத்தில் வந்தவர்கள் ஓடத்தை தள்ளி கொண்டு போய் கரை சேரலாம் இத்தகைய ரதங்கள் சோழ நாட்டின் அபூர்வமாகத்தான் உண்டு இது யாருடைய ரதமாயிருக்கும் அரண்மனை ரதமாயிருக்க வேண்டும் அல்லது முதன் மந்திரியின் ரதமாக இருக்க வேண்டும் இதில் வந்தவர்கள் இப்போது ஜோதிடர் வீட்டுக்குள் ஜோதிடம் கேட்டு கொண்டிருக்கிறார்கள் போலும் அவர்கள் யாராக இருக்கும் ரத சாரதியைக் கேட்கலாமா வேண்டாம் அவன் தம்மை பார்த்து மிரண்டு போனாலும் போவான் ஜோதிடர் வீட்டுக்குள் நேரே பிரவேசித்து பார்த்து விடுவதே நலம் அங்கே வந்திருப்பவர்கள் யாராயிருந்தாலும் இந்த ரதத்தை கேட்டு வாங்கி கொண்டால் கடம்பூர் திரும்பி செல்ல வசதியாக இருக்கும் அல்லவா ஜோதிடர் வீட்டு வாசலுக்கு பழுவேட்டரையர் வந்தபோது உள்ளே பெண் குரல்கள் கேட்டன கிழவருக்கு தூக்கி வாரி போட்டது யாருடைய குரல் ஏன் இளைய பிராட்டி குந்தவை குரல் போல அல்லவா இருக்கிறது அவள் எதற்காக இங்கே வந்தாள் இந்த சமயம் பார்த்தா வரவேண்டும் முதலில் இப்படி எண்ணியவர் உடனே மனத்தை மாற்றி கொண்டார் அவ்விதமானால் இளைய பிராட்டியாக இருந்தால் ரொம்ப நல்லதாய் போயிற்று பழம் நழுவி பாலில் விழுந்தது போலாயிற்று குந்தவை தேவியின் காதில் விஷயத்தை போட்டுவிட்டால் தம்முடைய பாரமே நீங்கியது போலாகும் அவளுடைய தந்தைக்கும் தம்பிக்கும் நிகழக்கூடிய ஆபத்தை பற்றி குறிப்பாக சொல்லிவிட்டால் பிறகு அந்த சாமர்த்தியசாலியான பெண் வேண்டிய முன் ஜாக்கிரதை எடுத்து கொள்வாள் பிறகு தாம் நிம்மதியாக திரும்பி கடம்பூருக்கு போகலாம் அங்கேயல்லவா தம்முடைய முக்கியமான கடமை இருக்கிறது பழுவேட்டரையர் ஜோதிடர் வீட்டு வாசலில் பிரவேசித்த போது முன்னொரு தடவை நாம் பார்த்திருக்கும் அதே காவல்காரன் ஜோதிடரின் சீடன் அவரை தடுத்து நிறுத்தினான் பழுவேட்டரையர் அப்போதிருந்த கோலத்தில் அவரை அவனால் அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை ஆகையினாலேயே நில் என்று அதட்டும் குரலில் கூறிவிட்டு தடுத்தான் பழுவேட்டரையர் ஒருமுறை பூங்காரம் செய்துவிட்டு அவன் கழுத்தை பிடித்து தள்ளினார் சீடன் குட்டி கரணம் அடித்து கொண்டு போய் வீதியில் விழுந்தான் பழுவேட்டரையர் மதையான மையைப் போல் பூமி அதிர நடந்து ஜோதிடரின் வீட்டுக்குள் புகுந்தார் இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம் நன்றி